செத்தவர்களை நாம் புதைத்தல்தான் வேண்டும், எரித்தல் கூடாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வுலகில் செத்தாரை எல்லாம் எழுக எனில் எவ்வுலகும் போற்ற எழுந்திருப்பார். செவ்வுலகில் சிற்றம்பலத்தான் திருவருள் பெற்றார் நோக்கம் உற்றவரை உற்றவர்கள் உற்று. யான் புரிதல் வேண்டுங்கொள் இவ்வுலகில் செத்தாரை ஊன் புரிந்து மீள உயிர்ப்பித்தல் வான் புரிந்த அம்பலத்தான் நல்லருளால் அந்தோ நான் மேற்போர்த்த கம்பளத்தால் ஆகும் கழித்து என்று உறுதிபட கூறுகின்றார். தான் மேல் போர்த்தி இருந்த கம்பளத்தை வடலூர் ஞான சபையில் இறந்து கிடந்த கூணனை தன் கம்பளத்தை போர்த்தி உயிர்ப்பித்து எழ செய்தார். அனைவருக்கும் தெரிந்ததே. ஆக அப்பேற்பட்ட நிகழ்வுகளையும் நிகழ்ச்சிகளையும் அவர் அவ்விடத்தில் இறந்தவர்களை எழுப்பி காண்பித்தும் அவர் மீது எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாமல் சுற்றி திரிகின்றோம். நம்புங்கள் நம்மவர்களே, செத்தவர்களை எழுப்புகின்ற நாள் வந்துவிட்டது. பெருமானார் சொன்ன அந்த திருநாள் வந்துவிட்டது. ஆகையால் நம்மவர்கள் அனைவரும் பெருமானார் மீது நம்பிக்கை கொண்டு, பெருமானார் சொல்லிய சொல்லின் மீது சத்தியமான நம்பிக்கை கொண்டு யாரெல்லாம் பெருமானை இறுக பிடித்துக் கொள்கிறீர்களோ, சுத்த சன்மார்க்கத்தை கடைபிடித்து அவ்வழி சிறப்புற நடந்து கொண்டிருக்கிறீர்களோ, நடக்கப் போகிறீர்களோ, அவர்களுக்கெல்லாம் சாகா வரம் கிடைக்கப் போவது சத்தியமே. பெருமானார் எழுப்பி உங்களுக்கு அருள்நிலை கிடைக்க செய்வதும் சத்தியமே.